இன்றைக்கி டால்ஃபின் ஷூட் பண்ண போகிறோம். வண்டி இங்கே பார்க் பண்ணிட்டோம். ஒரு லொக்கேஷன் காட்டுறேன், அதில் நடந்து போகணும். ஒரு போகலாம் அப்படியே. அண்ணே, சவுக்கைக்கில் போகிறதுக்கு வழி எங்கே இருக்குது? நாள் ஃபுல்லாக அலைய வேண்டியதாக இருக்குது. ஒரு இதுக்குள்ளே வழி இல்லையே என்கிட்ட போகிறதுக்கு.
ஆ கொச்சின் போயிருக்கேன், கொல்லம் போயிருக்கேன். நான் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பார்டர் வரை போயிருக்கேன்.
மக்களே, welcome back to our channel. So நேற்று நாங்கள் வந்து ஃப்ளெமிங்கோஸ் எடுக்கிறதுக்கு தனுஷ்கோடி போயிருந்தோம். அங்கே போய் ஃப்ளெமிங்கோஸ் எப்படியோ ஸ்பாட் பண்ணி கேப்சர் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்துட்டு குந்துகால் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி டால்ஃபின் ஷூட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம லக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, டால்ஃபின் வருமா வராதான்னு தெரில. ஸோ நம்மளால் ஆன்டோ ஆகஸ்டின் இருக்காப்புல, wild photographer Anto Augustine. So வண்டியை பார்த்தீங்கன்னா வண்டியை நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு, ஸோ வண்டி இங்கே பார்க் பண்ணிட்டோம். ஸோ வாட்டர் பாட்டில் எல்லாமே ஒரு அஞ்சு பாட்டில் வாங்கிட்டோம். டி வள்ளத்தில் போகும்போது டீஹைட்ரேட் ஆயிடுச்சுன்னா அதுக்காக ஒரு அஞ்சு பாட்டில் வாங்கியாச்சு. ஸோ வல்லம் பார்த்தீங்கன்னா இந்த அங்கே ஒரு வல்லம் கிடக்கு. ஸோ வல்லம் பார்த்தீங்கன்னா இந்த போட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன வல்லம் கிடக்கு. டிரைவர் வந்து இல்லை. ஸோ டிரைவரை தேடிக்கிட்டு இருக்கோம். டிரைவர் கிடச்சிட்டாருன்னா வள்ளத்தை எடுத்துகிட்டு குருசடை தீவு இருக்குது. அந்த தீவுக்குள்ளே போனால் வெயில் நல்லா அடிச்சிச்சுன்னா டால்ஃபின் வந்து வெளியே வரும். வந்துச்சுன்னா நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு போகிற மிஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல். ஸோ பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம டால்ஃபினை எடுக்கிறோமா இல்லையான்னு, நம்ம லக்கு எப்படி இருக்குன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ போட்டு ரெடியாகும், அடுத்த வீடியோக்குள்ளே போகிறோம். ஸோ வெயிட் பண்ணலாம். மக்களே, ஒரு ஆஃப் அன் ஹவராக தேடிக்கிட்டு இருக்கோம், டிரைவர் யாரும் கிடைக்கல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம் இருக்குது, அதில் ஒரு பத்து பேர் படுத்திருக்காப்புல. அங்கே ஒரு ஆள் அனுப்பிச்சி விட்ருக்கோம், அதாவது டிரைவர் இருக்காரான்னு பார்க்குறதுக்கு. ஸோ பார்த்துட்டு வரட்டும். ரொம்ப நேரமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு கடைசியில் டிரைவரே கிடைக்கல. பயங்கர வெயிலாக இருக்குது. சரி, போட்டில் போய் உட்காந்துடலான்ட்டு போட்டில் போய் உட்காந்துருவோம்.
ஆ என்ன சொல்ல?
மக்களே, பதினோரு மணிக்கு வந்தோம், மணி பன்னெண்டாயிருச்சு. ஒன் ஹவர் ஆச்சு, இன்னும் டிரைவர் கிடைக்கல. இருக்காருங்க கேப்டன் ஜாக்ஸ் பரோ, நம்ம உட்காந்துருக்க போட்டோட கேப்டன் இவர் தான். டிரைவர் அரேஞ்ச் பண்ணுறேன் அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லி ஒன் ஹவராக நம்மளை கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல. ஹாய் சொல்லிடுங்க.
Bye bye bye.
பாய் இல்லை, hi.
Hi hi hi.
Big பாஸ்ல சொல்கிற மாதிரி மணி ஒன்று, இன்னும் நம்மளுக்கு டிரைவர் கிடைக்கல. அந்த நிலமையில தான் உட்காந்துருக்கோம்.
Okay okay
இன்னைக்கு இது கதை ஆகுமா இல்லையான்னு இன்னும் இது வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. மோஸ்ட்டாக கதையாகுது போல்.
just group photo.
டிரைவர் சரியில்லை, கேப்டன் ஜாக்ஸ்பேரோ சரியில்லை. டிரைவர் இந்த ரெடி பண்ணுறேன் அந்த ரெடி பண்ணுறான்.
அவட போட்டு டிரைவர் நம்மள இல்லை, நம்மளை இவட போட்டு கேப்டன்.
கேப்டன் ஜாக்ஸ்பேரோ மலையாளியான, கொச்சினில் நிறைய அனுபவம் உண்டு. சொல்லுங்கள் கேப்டன், கொச்சி போயிருக்கீங்களா?
ஆ, கொச்சின் போயிருக்கு, கொல்லம் போயிருக்கேன். நான் கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பார்டர் வரை போயிருக்கேன்.
கன்னியா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு ஓட்டாத போட்டே கிடையாது.
பாகிஸ்தான் பார்டர் பதினேழு ஓகாவில் இருந்து எட்டு நாட்டிகள் பாகிஸ்தான் பார்டர் அது வரை போயிருக்கேன்.
ஆமாம், ராமேஸ்வரம் வந்தால் உங்களுக்கு பெரிய கேப்டன் தேவைப்பட்டால் Island Freak டீம் அணுகவும், இவரை ரெஃபர் பண்ணுவோம் நாங்கள். மக்களே வந்துட்டு டிரைவரும் கிடைக்கல. ஸோ வேற ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். நடந்து போய் ஆத்மான்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல நடந்து போய் எடுக்க முடியுமான்னு பார்க்குறோம். இது வரைக்கும் கேமரா தூக்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு லொக்கேஷன் காட்டுறேன், அதில் நடந்து போனோம். ஒரு ஒன் கிலோமீட்டர்ஸ் நடந்து போயிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது ஆத்துவான்ட்டு, அங்கே போய் பார்க்க போகிறோம். அங்கே டால்ஃபின் வந்துச்சுன்னா நமக்கு லக்கு. ஸோ பிளேஸை காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த வழியில் போய் அப்படியே போகணும். ஸோ வாங்க போகலாம். அப்படியே இந்த லேண்டில் தான் போயிட்டுருக்கோம். அண்ணே, சவுக்கைக்குள்ளே போகிறதுக்கு வழி எங்கே இருக்குது? சவுக்கைக்குள்ளே போகிறதுக்கு வழி எங்கே இருக்குது? விட மாட்டாங்க. இது ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபராக இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அலைய வேண்டியதாக இருக்குது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஒரு டால்ஃபினோ இல்லை நேற்று போய் எடுத்த மாதிரி ஃப்ளமிங்கோஸோ ஒரு என்டையர் டேவே வேஸ்ட் ஆகுது. அதுவும் லக் இருந்தால் தான் அதை பார்க்க முடியும், ஸ்பாட் பண்ணி எடுக்க முடியும். பாருங்க எவ்வளோ ட்ரை லேண்டு. இப்போ நாங்கள் போய் கண்டுபிடிச்சி போகணும் அந்த ஸ்பாட்டுக்கு. இங்கே ஒரு சவுக்குக்குள்ளே போகிறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொன்னாங்க. வழியே காணோம், தேடிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப நேரமாக. இந்த வழியாக இருக்குமோ? இங்கே ஒரு வழி போகுது, இதாக இருக்குமோ? இதுதான் வழியாக தெரியுது. வேட்டையாடு விளையாடு கமல் படத்தில் பாடி கண்டுபிடிக்கிற மாதிரி ஏரியாவாக இருக்கே, எப்படி போகிறது? ஓ, சுற்றி முற்றியும் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்திருக்கோம், வழியே இல்லை. ஸோ இப்படி போய் லெஃப்ட் சைடு போய் பார்க்கலாம் வழி இருக்கான்ட்டு.
நல்லா நடந்துக்கிட்டு இருக்கோம். சுற்றியும் முற்றியும் ஆத்துவா கண்டுபிடிக்க முடியல. ஆனால் ஒரே ட்ரை லேண்டாக இருக்குது. நடந்து நடந்து கால் தான் வலிக்குது. இங்கே ஒருத்தர் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கலாம் ஆத்துவா எங்கே இருக்குன்னு. வேற வழி இல்லை, எங்கேன்னு கண்டுபிடிக்க தெரியல, பாதையும் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஆத்துவாக்கு எப்படி போகிறது? ஆத்துவா போகணும்னா இங்கிட்டு.
இந்த பாருங்க, மணிமட்டம் இருக்குல்ல,
ஆமாம், அந்த பாதையில தான் பாதை இருக்கா?
எல்லாம் சும்மா இருக்கு. கா கா அப்படியே சுத்தி மாதிரி இருக்கும்.
எது மாதிரி
காலை கழிச்சு
மணிமண்டபத்துக்குள்ளே போய் அப்படியே நடந்து வரணுமா?
அந்த பாருங்க.
இந்த பாதையில ஏதோ சவுக்குக்குள்ளே நுழைஞ்சு போகலான்னு சொன்னாப்புல.
ஆ, அதுக்கு நேரம் உள்ள போகணும்.
எதுக்கு நேரா
இந்த இப்போ இருக்குல்ல, அந்த சவுக்கில் அப்படியே நேரம் போகணும்.
சவுக்குள்ளே போகிறதுக்கு வழியே இல்லையே.
ஆ, அதுக்குள்ள போகணும், போகத்தான் செய்யலாம்.
போத்தான் செய்யலாமா? அந்த முள்ளு மாதிரி இருக்கு, அதை நீக்கி விட்டுட்டு உள்ளே போயிட்டா வழி வருமோ?
ஆ,
சரி ஓகே. ம், அதுதான் போல.
அங்கிட்டு போனீங்கன்னா அந்த காலில் வெட்டுறது மாதிரி இருக்கும்.
இது இங்கிட்டு உள்ளே போனோம்னா ஆ அது காலை கிழிச்சிரும்.
ஆ, ஆ ஆக்கியன்னு சொல்லுவோம். காலை கழிச்சு எங்கே வருவீங்க?
நானா தங்கச்சி மடம்.
ஆ, தங்கச்சி மடம், தங்கச்சி மடம் நீங்கள் போய்
ஆ தங்கச்சி மடம். ம், ஆத்துவா அங்கிட்டு இருந்து போயிருக்கேன், சவுக்குக்குள்ளே போனதில்லை. நடந்து வந்துட்டோம். திரும்ப அவ்வளோ தூரம் சுற்றி கால் வலிக்கும்.
நேரம் கொஞ்சம் பேசுமா போங்க.
சரி ஓகே, சிரமம் தான்.
போனீங்கன்னா சிரமம்.
இப்படி போனால் சிரமம் தான். சரி அப்படியே போயிடுறோம், எங்கிட்டாச்சும் வழி கிடைக்கும்.
ஏன்னா காலையே கிழிச்சு.
இல்லை விட்டா இப்படியே பொட்டலாம் இருக்கே, அப்படியே நேராக போய் அப்படி போயிடலாமா?
ஆ, அப்படியே நேரம் போங்க. வீட்டுக்கு போகலாம் அப்படியே.
அப் பைக் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு அந்த அங்கே நிறுத்திட்டு பக்கம் தானே. இப்போ பைக் எடுத்துட்டு நேராக அந்த கிரிக்கெட் விளாட்றாங்கல்ல அந்த இடத்துல வந்து அப்படியே நேராக போயிட்டு பைக் அங்கே வச்சுட்டா நடந்து பக்கத்தில் நடந்தானே, பக்கம் தானே.
ஆ, அந்த ஆத்துவா பார்க்கணுமா, அந்த தீவை பார்க்கணுமா?
ஆத்துவாக்கு போகணும். ஓங்கி இருக்குல்ல, ஓங்கியே ஃபோட்டோ எடுக்கணும்.
ஓகே, நடக்கா
இப்போ கிடக்காதா?
போவாச்சி வரலாம்.
எப்பயாவது வருமோ?
ஆமாம்,
இந்த நேரத்தில் கிடக்காதுன்றிய. கிடந்துச்சு ஒருவேளை கிடக்கணான்னு பார்க்கறதுக்காக போனோம், சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
சரி ரைட்டு. ம், கடைசியில் திரும்பி வந்த வழிக்கே வர்றாங்க. அந்த சவுக்குக்குள்ளே தான் போகணுமா? அது வழியும் தெரியல எங்கே இருக்குன்னு. திரும்ப வந்த வழிக்கே எவ்வளோ நேரம், எத்தனை ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு திரும்ப அதே வழியில் ரெண்டு கிலோமீட்டர் திரும்ப நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம். கால்லாம் வலிக்குது, அப்பா முடியலை. பாருங்க அதே சவுக்கு, இந்த இருக்கு சவுக்கு. இந்த சவுக்கு காட்டுக்குள்ளே போகணும். போகிறது சரி போய் பார்ப்போம்.
இதுக்குள்ளே வழி இல்லையே என்கிட்ட போகிறதுக்கு. இல்லை வழி இல்லை, இதில் வழி இங்கே போக முடியாது. ஆஹ, வேற எங்கேயோ வழி இருக்குது, இந்த வழி இல்லை. அங்கே போய் நின்றுது வழி, இந்த வழி இல்லை. அங்கே போயிட்டு நின்றுது அங்கே வழி. இந்த அவர்கிட்ட கேட்போம். அங்கே ரெண்டு பேர் போயிட்டு இருக்காப்புல, அவங்கள்ட்ட தான் கேட்கணும். நண்டு ஓடிட்டான் நண்டு.
நான் இருக்கணுமா ட்ரெயின் இருக்கணும்?
மக்களே, ஆக்சுவலாக நான் வந்து நம்ம போக வேண்டியது
அதனாலதான் யோசனை.
அந்த தராத்து அந்த இருக்கு பாருங்க, அங்கே கிடக்கு பாருங்க. இதை போகிறதுக்கு தான் நம்ம டிரைவர் தேடிக்கிட்டு இருந்தோம். ஆனால் டிரைவர் கிடைக்கல.
அண்ணன் மேல உள்ள மேல இருக்காரா?
அதனால் இந்த போட்லேயே போக போகிறோம். இந்த போட்டு இப்போ ரன்னிங் போக போகுது. இந்த போட்லேயே போய் டால்ஃபின் நம்மளுக்கு லக் இருந்துச்சுன்னா டால்ஃபின் வரும், எடுக்கலாம், பார்க்கலாம். மக்களே, போட்டு கிளம்பிருச்சு.
ஆ
கேப்டன் ஜாக்ஸ்போரோ கிளம்ப போகிறாப்புல.
எடுத்துருங்க. இங்கிட்ட அடிங்க, இங்கிட்ட அடிங்க, உள்ள போயிட மேல சுத்திட்டு நிக்கி. ஆ
கிளம்பியாச்சே.
மக்களே, குருசடி தீவு பக்கத்தில் வந்தாச்சு. ஆனால் டால்ஃபின் ஒன்றும் வரலை, இன்னும் ஸ்பாட் ஆகலை. சுற்றிக்கிட்டே இருக்கோம் அந்த இடத்த.
ஏறு ஏறு நல்லா தான் இருக்கு.
ஃபோட்டோ எடுக்கணுமா? ஸோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணி டால்ஃபினை வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க முடியல, ஸ்பாட்டும் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு டால்ஃபினை காட்டுறதுக்கு வேறு வழி இல்லை, வெறும் வீடியோ மட்டும்தான். நாங்கள் எப்படி உள்ளே போனோம், எவ்வளோ ஏமாற்றத்தோட வந்தோன்னு மட்டும்தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு ஆண்டோ வந்து பிளான் பண்ணி வர சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டைம் ப்ராப்பராக நம்ம வந்துட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை பெர்மிஷன் வாங்கி ஒரு வள்ளத்தை எடுத்துகிட்டு போய் ஒரு ஃபுல் டே இருந்து எப்படியாச்சும் இந்த டால்ஃபினை எடுத்து உங்களுக்கு காட்டியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye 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 bye. So.